திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Yenathinatha Nayanar. சோழவள நாட்டினுடைய குடை கீழ் வருகின்ற ஒரு அற்புதமான நாடு சோநாடு. இந்த சோநாடானது செல்வ வளம் மிக்க நாடாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் எயினனூர் என்கின்ற ஒரு நகரம். இந்த நகரத்திலே நீர்வளமும் நிலவளமும் மலைவளமும் மிகுந்து விளங்குகின்றது. நெற்பயிரானது தழைத்து செழித்து வளரக்கூடிய ஒரு அற்புதமான நகரமாக இந்த நகரமானது இருக்கிறது. இந்த நகரத்திலே அவதரித்தவர் Yenathinatha Nayanar. இவர் இறைவனின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர், இறை அடியவர்களின் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவர். வாழ்படையானது பயிற்று விக்கின்ற ஒரு அற்புதமான தொழிலை இவர் செய்து வருகிறார். இவரிடம் பல பேர் அந்த வாட்படையை கற்றுக்கொள்வதற்காக வந்து சேர்கின்றனர். இதே நாட்டிலே அதிசூரன் என்கின்ற ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு இந்த Yenathinatha Nayanar மீது மிகுந்த பொறாமை. ஏன் அப்படின்னா, இந்த அதிசூரனினுடைய குலத்தொழிலே இந்த வாட்படைதான். இந்த வாள்படையை மற்றவர்களுக்கு கற்பித்து அதன் மூலம் வருகின்ற வருமானத்திலே வாழ்க்கை நடத்துகின்ற ஒரு குடும்பமாக இவர்கள் குடும்பமானது இருக்கிறது. இவர்கிட்ட செல்வமானது குறைந்து கொண்டே வருகிறது. இவரிடம் கற்றுக்கொள்ள வருகின்றவர்களினுடைய எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே வருகிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, எல்லாருமே Yenathinatha Nayanar கிட்ட தான் போய் அந்த வாட்படையை கற்றுக்கொள்வதற்காக சேர்கின்றனர். அவரிடம் செல்வமானது மிகுந்து கொண்டே வருகிறது, இவரிடம் செல்வமானது குறைந்து கொண்டே வருகிறது. இதனால் இந்த அதிசூரனுக்கு மிகுந்த பொறாமை அந்த நாயனார் மீது. எப்படியாவது அவரை நாம் தோற்கடிக்க வேண்டும், மீண்டும் பழையபடி நம் குடும்பத்திற்கே உரிய தொழிலான இந்த வாட்படையானது நம்மிடமே நிலை பெற்று நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே ஏனாதிநாத நாயனாரை எதிர்த்து போரிட செல்கிறார். இருவரும் போருக்கு தயாராக நிற்கின்றனர். பல படை வீரர்களோடு போருக்கு செல்கின்றனர். போர் புரிகின்ற பொழுது இருவர் தரப்பிலும் நிறைய படை வீரர்கள் மாய்ந்து விடுகின்றனர். அப்படி அதிசூரனும் தோற்று போய் விடுகிறான். தோற்று போன உடனே இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. என்னடா இது, அந்த நாயனாரை எதிர்த்து நம்மளால வெற்றி பெற முடியலையே என்கின்ற ஒரு வருத்தம் இவருக்கு. தொடர்ந்து தோல்வியை சந்திக்கின்ற அவனுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. படை வீரர்களோட சேர்ந்து போய் போரிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே அது கஷ்டம் தானே. பிரச்சனை அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தானே இருக்கு. அதனால ரெண்டு பேர் மட்டுமே போர் புரிந்து யார் அதில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கே அந்த வாட்படை தொழிலானது உரிய தொழிலாக செய்யட்டும், மற்றவர்கள் அந்த தொழிலிலிருந்து விலகட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவருக்கு தோன்றுகிறது. சரி, அதை போய் செய்யலாமே அப்படின்னு வேறொருவரை அழைத்து இந்த செய்தியை ஏனாதிநாத நாயனாருக்கு சொல்ல சொல்கிறார். ஏனாதிநாதரும் இதை கேட்டவுடன் ஒத்துக்கொள்கிறார். அதுவும் சரிதான், நமக்கு மட்டும்தானே பிரச்சனை, ஏன் மற்றவர்கள் இதனால் மாண்டு போக வேண்டும், அதனால் இருவரும் தனித்தே போரிடுவோம் அப்படின்னு போருக்கு இருவரும் தயாராக வருகின்றனர். அதிசூரன் மனதிலே ஒரு வஞ்சகம் ஏற்படுகிறது. எப்படியோ நேர்மையா போய் அவரோட சண்டை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெற முடியாது என்பது அவனுக்கு தெரிந்து விட்டது. அதனால் நாம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு சூட்சுமத்தை இவன் கையாள்கிறான், குறுக்கு வழியே கையாள்கிறான். என்ன? தன்னுடைய நெற்றி நிறைய திருநீரை அணிந்து கொள்கிறான். ஏனாதிநாதர் இறைவன் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அதை போலவே திருநீற்றின் மீது மிகுந்த ஈடுபாடு அவருக்கு உண்டு. எப்பொழுதும் திருநீறு அணிந்து கொண்டே இருப்பார். நீரினால் எல்லாவித நற்பலன்களும் கிடைக்கும் என்கின்ற ஒரு முழு நம்பிக்கை அவருக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதனால் தான் நீர் அணிந்து கொள்வது மட்டுமல்லாது நீர் அணிந்தவர்களையும் இவர் வணங்குவது என்பது இயல்பாகவே இருந்தது. அதனால் இந்த ஏனாதிநாத நாயனாரை எதிர்த்து போரிடுவதற்கு பதிலாக இப்படி ஒரு குறுக்கு வழியை இந்த அதிசூரன் கையாள்கிறான். நெற்றி நிறைய திருநீரை அணிந்து கொண்டு போருக்கு புறப்படுகிறான். போருக்கு போகின்ற பொழுது ஏனாதிநாதர் உடனே வாளை எடுத்து இவனை கொன்றுவிடலாம் என்று அருகில் வருகின்ற பொழுது தன்னுடைய நெற்றியில் இருக்கின்ற அந்த பலகையை எடுத்துவிட்டு பார்த்தால் திருநீரை அணிந்து கொண்டிருக்கிறான். ஏனாதிநாதருக்கு மிகுந்த குழப்பம். குழப்பம் ஏற்பட்டாலும் கூட அவருடைய மனதிலே எந்தவித சந்தேகமும் தோன்றவில்லை. ஒருவேளை இதுவரை அவன் திருநீறு அணிந்து நான் பார்த்ததே இல்லை, இப்பொழுது அவன் திருநீறு அணிந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா சிவபெருமானினுடைய அடியவனாக மாறிவிட்டான் போலும் என்றுதான் சிந்திக்கிறார். அவன் வஞ்சனையாக அணிந்து வந்தான் என்று இவருடைய மனதிலே தோன்றவே இல்லை. இப்பொழுது சிவனினுடைய அடியவனாக இவன் மாறிவிட்டான் போலும், இவனை நாம் கொல்வது பாவம், அதனால் இவன் என்ன சொல்கிறானோ அதை நாம் கேட்போம் என்கின்ற நிலைமைக்கு வந்து விடுகிறார். நிறைவிலே அதிசூரன் வஞ்சனையால் இந்த நாயனாரை கொன்று விடுகிறார். இவரும் அவனுடைய வாளுக்கு இரையாகிவிட்டார். இதை போலவே மெய்ப்பொருள் நாயனாரினுடைய வரலாற்றிலே கூட நாம் பார்க்கலாம். திருநீரை அணிந்து கொண்டு வந்த முத்தநாதன் வஞ்சனையால் மெய்ப்பொருள் நாயனாரை கொன்றுவிட்டான். அதை போலவே இங்கு அதிசூரன் திருநீற்றினை அணிந்து கொண்டு வந்து வஞ்சனையால் இந்த ஏனாதிநாத நாயனாரை வென்றுவிட்டான். அப்படி வென்றுவிட்ட இவனுக்கு தெரியும் நிச்சயம் நாம் நரகத்திற்குத்தான் செல்ல இருக்கிறோம் என்று. மெய்ப்பொருள் நாயனாரும் ஏனாதிநாத நாயனாரும் இறைவனினுடைய திருவடி நிழலிலே இளைப்பாறினர். ஆனால் இவர்களுக்கு வஞ்சனை இழைத்த முத்தநாதனும் அதிசூரனும் நிறைவிலே நரகத்தினை அடைந்தனர். வேட நெறி நில்லார் வேடம் பூண்டு என் பயன் என்று சொல்வார் திருமூலர். அப்படி திருநீரினை தரித்து கொண்டு வந்திருந்தாலும் அதனால் ஒரு பயனும் அவனுக்கு ஏற்படவில்லையே. காரணம், அவனுடைய மனமெல்லாம் வஞ்சனையால் நிறைந்திருந்தது. என்னதான் திருநீறு அணிந்து கொண்டு வந்திருந்தாலும் உள்ளத்திலே இறைவனின் மீது முழுமையான அன்பு இல்லை என்றால் அவர்கள் நரகத்தில்தான் விழுவார்கள். மெய்ப்பொருள் நாயனாரும் ஏனாதிநாத நாயனாரினுடைய மெய் உடம்பை மட்டும்தான் அவர்களால் அழிக்க ஒழிந்ததே தவிர அவர்களினுடைய புகழையும் பெருமையையும் அவர்களால் அழிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதனால் நாம் திருநீறு அணிந்து கொள்வது மட்டுமல்லாமல் இறைவனினுடைய திருநாமத்தையும் மனதிலே முப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருந்தால் இறைவனினுடைய அருள் முழுவதுமாக நம் மீது கிடைக்கும் என்பதற்கு மெய்ப்பொருள் நாயனாரினுடைய வரலாறும் ஏனாதிநாத நாயனாரினுடைய வரலாறும் நமக்கு எடுத்துக்காட்டு. வெளித்தோற்றத்திலே இறை அடியவனாக காட்டிக்கொண்டு உள்ளத்திலே அன்பு இல்லை என்றால் முத்தநாதனைப் போல அதிசூரனைப் போல நிறைவிலே நரகம்தான் கிடைக்கும் என்கின்ற பாடத்தையும் இவர்கள் வரலாறானது நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.